கிறிஸ்துவில் அன்பானவர்களே, இயேசு ரட்சகரின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். ஆண்டவர் உங்களோடு பேசும்படி ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். ஒன்று தீமோத்தேயு ஆறாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். இவ்வுலகத்திலே ஐஸ்வர்யம் உள்ளவர்கள் இருமாப்பான சிந்தனை உள்ளவர்களாய் இராமலும் நிலையற்ற ஐஸ்வர்யத்தின் மேல் நம்பிக்கை வையாமலும் நாம் அனுபவிப்பதற்கு சகலவித நன்மைகளையும் நமக்கு சம்பூரணமாய் கொடுக்கிற ஜீவனுள்ள தேவன் மேல் நம்பிக்கை வைக்கவும். வசனம் இவ்விதமாய் சொல்லுகிறது, ஐஸ்வர்யம் உள்ளவர்கள் இருமாப்பான சிந்தனை உள்ளவர்களாய் இராமலும். அப்போ இருமாப்பான சிந்தனை, அதாவது அகந்தை, அரகண்ட் அரகன்ஸா இருப்பாங்க ஒரு மாதிரி, உம் அகந்தை, ஆணவமா, கர்வமா அந்த மாதிரி இருக்கக்கூடாது. பணம் இருந்துச்சு அப்படின்னா அந்த செருக்கு தானா வரும் அப்படின்ட்டு நிறைய பேருக்கு அந்த மாதிரி, எல்லாரும் அப்படி இல்லை, அந்த மாதிரி இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி வசனம் சொல்லுகிறது. அப்போ ஐஸ்வர்யம் உள்ளவர்கள் இருமாப்பான சிந்தனை உள்ளவர்களாய் இராமலும் நிலையற்ற ஐஸ்வர்யத்தின் மேல் நம்பிக்கை வையாமலும். பாருங்க, சில பேர் பணம் இருக்கிறதுனால இது எப்போ நம்ம கூடவே இருக்கும்னு சொல்லி சில பேர் நம்புவாங்க. அந்த பணத்தை வச்சுக்கிட்டு அவங்க பேசுற பேச்சு, அவங்களுடைய நடக்கை, இதெல்லாம் பாத்தீங்கன்னா சில பேருக்கு அது வித்தியாசமா இருக்கும். அது ஏதோ கடைசி வரைக்கும் அவங்க கூடவே அது இருக்கும் அப்படின்ற ஒரு நினைப்பு சில பேருக்கு அந்த மாதிரி இருக்கு. ஆனா வசனம் விதமாய் சொல்லுகிறது, நிலையற்ற ஐஸ்வர்யத்தின் மேல். ஆஹ் ஐஸ்வர்யங்கிறது அது உனக்கு நிலையானது கிடையாது. எப்போ அப்படின்னா அது மேல நீ நம்பிக்கை வைக்கும் போது அது உனக்கு நிலையானது இல்லை. எனக்கு இந்த பணம் என்னை காப்பாத்தும், இந்த பணம் இல்லைன்னா எனக்கு ஒண்ணுமே இல்லை, இந்த பணம் தான் எனக்கு எல்லாமே அப்படின்னு சொல்லி நீங்க அந்த ஐஸ்வர்யத்தின் மேல நம்பிக்கை வச்சீங்க அப்படின்னா அது நிலையற்றதாய் ஆகிவிடும் அப்படின்னு சொல்லி வசனம் சொல்லுகிறது. அப்போ அதுக்கு பதிலா அப்போ பணம் தேவையில்லையா, ஒரு மனுஷனுக்கு அப்புறம் பணம் முக்கியம் இல்லையா அப்படின்னா நிச்சயமா முக்கியம் தான். ஆண்டவருடைய வசனம் சொல்லுகிறது, நாம் அனுபவிப்பதற்கு சகலவித நன்மைகளையும், நாம அனுபவிக்கிறதுக்கு எல்லாவித சகலவித அப்படின்னா எல்லாவித நன்மைகளையும் நமக்கு சம்பூரணமாய் கொடுக்கிற, நமக்கு யார் கொடுக்கிறாரா, அதுவும் எப்படி கொடுக்கிறாங்களா, நமக்கு சம்பூரணமாய் கொடுக்கிற, நிறைவாய், சம்பூரணமாய் நிரம்பி வழிகிற ஆசீர்வாதம். அப்போ நமக்கு சம்பூரணமாய் கொடுக்கிற ஜீவனுள்ள தேவன் மேல் நம்பிக்கை வைக்கவும். அப்போ நீங்க ஆண்டவர் மேல நம்பிக்கை வச்சீங்கன்னா நீங்க சகலவித நன்மைகளையும் அனுபவிப்பதற்கான அந்த ஆசீர்வாதங்களை அவர் உங்களுக்கு தருவார் என்று வசனம் சொல்லுகிறது. அப்போ நம்ம நம்பிக்கை எதன் மேல இருக்கணும் அப்படின்னா, பணத்து மேலேயோ வேற எந்த சொத்து சுகம் அப்படின்னு சொல்லிட்டு மத்த பொருட்கள் மேல நம்ம நம்பிக்கை வைக்காம, இதையெல்லாம் கொடுக்கிறவர் என் ஆண்டவர் அப்படின்னு சொல்லி அவர் மேல் நம்ம நம்பிக்கை வைக்கும் பொழுது, கர்த்தரை நம்பும் பொழுது, எனக்கு இந்த ஆசீர்வாதத்தெல்லாம் கொடுத்தவர் என் ஆண்டவர் அப்படின்றது நம்ம நம்பும் பொழுது அந்த சகலவித நன்மைகளையும் நீங்க அனுபவிக்கும்படி, நாம் அனுபவிக்கும்படிக்கு ஆண்டவர் நமக்கு உதவி செய்கிறார் என்று வசனம் சொல்கிறது. ஜீவனுள்ள தேவன் மேல் நம்பிக்கை வைக்கவும். அப்போ யார் மேல நம்பிக்கை வைக்க சொல்லி சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஜீவனுள்ள தேவன் மேல். அந்த ஜீவனுள்ள அந்த ஜீவன் இருந்தாதாங்க ஒவ்வொரு பொருளுமே நமக்கு அது ஆசீர்வாதமா இருக்கும். அந்த ஜீவனுள்ள தேவன் மேல் நீங்க நம்பிக்கை வைக்கும் பொழுது உங்களுக்கு சகல விதமான நன்மைகளையும் அவர் என்ன பண்றாரா, சம்பூரணமாய் கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார். அம்பிரியமானவர்களே, நீங்க அவரை நம்பும் போது நீங்க சகல விதமான நன்மைகளையும் சகல விதமான ஆசீர்வாதங்களையும் அவர் உங்களுக்கு சம்பூரணமாய் கொடுக்கிறதை நீங்கள் அனுபவிப்பீர்கள் என்று ஆண்டவருடைய வார்த்தை உங்களுக்கு வருகிறது. நாம் ஜெபிப்போம். சர்வ வல்லமுள்ள எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இயேசப்பா, அந்த நல்ல வேளைக்காய் உமக்கு நாங்க நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. ஆண்டவரே, அப்பா ஆண்டவரே, ஐஸ்வர்யம் உள்ளவர்கள் ஐஸ்வர்யத்தின் மேல் நம்பிக்கை வைக்க வேண்டாம் ஆண்டவரே, இருமாப்பா இருக்க கூடாதுன்னு நீங்க சொல்லியிருக்கிறீங்க ஆண்டவரே. அப்பா, அந்த நிலையற்ற ஐஸ்வர்யத்தின் மேல் நம்பிக்கை வைக்கிறதுனால ஆண்டவரே அது அவர்களை விட்டு அது போய்விடும் ஆண்டவரே. அந்த நிலையானது அல்ல, அது நிலையற்ற ஐஸ்வர்யம். அதற்கு மாறாக இது இதெல்லாம் கொடுக்கிறவர் நீர் என்பதை அறிந்து உங்க மேல நம்பிக்கை வைக்கும் பொழுது ஆண்டவரே இதெல்லாம் நீர் கொடுத்து சகலவித நன்மைகளையும் உடைய பிள்ளைகளுக்கு கொடுத்து நீர் ஆசீர்வதிப்பதற்கு ஆண்டவரே நீர் சர்வ வல்லமுள்ள தேவனாய் இருக்கிறீர் ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திர ராஜா, இன்றைக்கும் கூட ஆண்டவரே பிள்ளைகளை சொத்தோடு சுகத்தோடு பொன்னோடு பொருளோடு சகல விதமான ஆசீர்வாதங்களோடு செல்வ செழிப்போடு கர்த்தாவே உங்க பிள்ளைங்க வாழ்ந்திருக்க, செழித்திருக்க, சுகித்திருக்க, ஆரோக்கியமாயிருக்க சகல சம்பூரணமான ஆசீர்வாதங்களை அனுபவிப்பதற்கு தகப்பனே நீர் உதவி செய்ய வேண்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. ஆண்டவரே உம்மை அவர்கள் நம்பி இருக்கட்டும், சகல விதமான ஆசீர்வாதங்களையும் சம்பூரணமாய் அனுபவிக்கட்டும். உதவி செய்ய பொறுப்பெடுங்க. இயேசு ரட்சகரின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, நீங்கள் கர்த்தரை நம்புங்கள், சகலவித நன்மைகளையும் உங்களுக்கு சம்பூரணமாய் கொடுத்து உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.